வணக்கம். நம்மோட ஒன்றிய தலைவருக்கு ரொம்ப நல்ல மனசுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாரும் இந்தியர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமா இருக்கணும், மன நிம்மதியா இருக்கணும், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நிறைய ஜோக் சொல்லுவார், நிறைய நகைச்சுவை காட்சிகள்லாம் நிறைவேற்றி காமிப்பார். அதில் ஒன்று தான் சமீபத்தில் அந்த அரபிக்கடலுக்குள்ளே போய் மூழ்கி அங்கே மயிலிறகை நட்டு வச்சுட்டு வந்தார்ல, அது ஒரு காட்சி நிஜமாவே நகைச்சுவை காட்சியாக இருந்தது. அப்புறம் தன்னை மிக முக்கியமான ஒரு ஆன்மீகவாதியாக நிலைநிறுத்திக்கிறதுக்காக அவர் செய்கிற அந்த ஆர்ப்பாட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எந்த இயக்குனராலையும் சிந்திக்க முடியாத அளவுக்கு நகைச்சுவை காட்சிகளாக போயிட்டுருக்கு. இப்படியே போச்சுன்னா என்னைக்கு அவர் தன்னை நெருப்பு அவதாரமாக காட்டிக்கொள்ள போகிறார்? நீருக்குள்ள போகிறாரு, கடலுக்குள் போகிறாரு அப்படின்னா அடுத்தது நெருப்புக்குள்ளும் போகணும்ல. அப்ப அந்த மாதிரி நெருப்புக்குள்ளும் சென்று தான் எப்படி தூய்மையானவனாக இருக்கிறேன், எப்படி எந்த நெருப்பாலும் கூட என்னை தொட்டு விட முடியாத அளவுக்கு இருக்கிறேன் என்பதை காமிக்கிறதுக்காக அவர் நெருப்பு வச்சுட்டு தீமிதி அல்லது இந்த மாதிரியான எதை செய்ய போறார், அல்லது அங்க பிரதட்சணம் செய்வாரா, உருள்வாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்திய மக்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஏன்னா அதுவும் தானே ஆன்மீகம், அதை மட்டும் ஏன் குறைவா சொல்லணும்? அது மாதிரி அலகு குத்துறது, காவடி தூக்கி ஆடுறது, அப்புறம் சாமி ஆடுறது, அது ரொம்ப முக்கியங்க. ஆன்மீகத்தின் உச்சபட்சம்ல சாமி ஆடுறது. ஸோ இதெல்லாம் கூட நம்முடைய ஒன்றிய தலைவர் கூடிய விரைவில் செய்வார். வெயிட் பண்ணுங்க, அந்த ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்முடைய ஒன்றிய தலைவர் நமக்கு சொல்கின்ற செய்தி. சரி, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்துன்னு கேட்குறீங்க. மிகப்பெரிய நகைச்சுவை ஒன்று சொல்லியிருக்காருங்க. அது எப்படி இருக்குன்னா, இந்த தேர்தலில் வாக்களிக்க போகின்ற முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அதாவது 18 வயது பூர்த்தியான அந்த குழந்தைகள், அவங்கள கேட்ச் பண்றாருங்க அவரு. எப்படின்னா அவர் சொல்றாரு, 18 வயதான பிறகு 18வது மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தலில் உங்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஓகே, அதாவது அவ்வளவு தூரம் அந்த பொருத்த பாட்டை சொல்றாராம். அது எங்க சொன்னார் அப்படின்னா, மன் கி பாத் மன் கி பாத்னு ஒரு பேச்சு கச்சேரியை நடத்திட்டு இருக்காருல்ல வானொலியில. அந்த பேச்சு கச்சேரிக்கு நடக்கிற அலப்பறை என்னன்னு தூர்தர்ஷன்ல எல்லாம் பணிபுரிந்த எனக்கு தாங்க நல்லா தெரியும். அது ஆடியோவில் வரும், அதை எடுத்து நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணணும், அதை ஒருத்தர் வாசிக்கணும் தமிழ் படுத்தி. அப்படியாக அதுக்கு நிறைய அலப்பறையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். பெரிய ஜோக்கு. அதில் என்னன்னா, நம்மளோட தமிழிசை மாதிரி அக்காலாம் உட்கார்ந்து கேட்பாங்க. அதை உலகத்தில் எவன் அந்த ரேடியோவை இப்போ கேட்குறான், அதுவும் இந்த எஃப்எம் கேட்குற காலத்தில் இவர் வந்து அகில இந்திய வானொலியில் உரையாற்றுகிறார், அதை கேட்குறதே மக்கள் குறைவாக இருக்காங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதை கும்பலாக சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நம்முடைய bjp அலப்பறைகள்லாம் கேட்கறத பார்த்தா காமெடியாக இருக்கும். அந்த காமெடி பீஸில் தான் இப்போ நம்முடைய ஒன்றிய தலைவர், அதாவது நிறைவு பேச்சு, இறுதி பேச்சு, இறுதி மன் கி பாத் பேசியிருக்கார்.
என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அது 110வது மன் கி பாத். அதை முடிக்கும் போது அவர் சொல்றாரு, 111வது என்கின்ற சுபமான எண்ணில் நான் 3 மாதங்கள் கழித்து உங்களை சந்திப்பேன் அப்படிங்கிறாரு. சரி, அது வரைக்கும் எங்க போறாருன்னா 3 மாசம் லீவாம். 5 வருஷம் ஆயிடுச்சு, இப்ப தேர்தல் வரப்போகுது, நான் பிரைம் மினிஸ்டரா திரும்ப நிக்கிறேன், ஆனா நீங்க என்ன தேர்ந்தெடுப்பீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு, 3 மாசம் நான் லீவ் விட்டுருக்கேன் மன் கி பாத்துக்கு, திரும்ப வந்து நான் உங்களை சந்திப்பேன் 111வது நிகழ்ச்சியில அப்படின்னா திரும்ப திரும்ப அவர் கரெக்டா சொல்றாரு பாருங்க. இவிஎம் எல்லாம் சரி பண்ணியாச்சு, இவிஎம் எல்லாம் செட் பண்ணிட்டோம், அதனால நான் தாங்க பிரைம் மினிஸ்டர், என்ன நீங்க முட்டாள்தனமா சந்தேகப்படுறீங்க அதை அப்படிங்கிறத அவரே ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. யாராவது இப்படி சொல்ல முடியுமா? உலகத்துல எல்லாருமே மக்கள் என்னை தேர்ந்தெடுத்தால், நீங்கள் எனக்கு வாக்களித்தால் நான் வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் தான் வருவேன், 3 மாசம் இப்ப மன் கி பாத்துக்கு லீவ் விடுறேங்கிறாருங்க. இது எவ்வளவு பெரிய ஜோக் இல்ல? 3 மாசம் கழிச்சு நான் 111வதுங்கிற சுபமான எண்ணில் வருவேன் அப்படிங்கிறார். இந்த சுபமான எண்ணு அப்படின்னு பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை இந்த குழந்தைகள் மனசுல விதைக்கிறார். எல்லா எண்ணும் தானே நல்ல எண்ணு, இதுல எங்க 111 தான் சுபமான எண்ணுன்னு யார் சொன்னா? என்ன இதெல்லாம் பிற்போக்குத்தனமான வாதம் இல்ல? அவர் 18வது வயது பூர்த்தியாகி 18வது நாடாளுமன்ற தேர்தல், 18வது அமைச்சரவையை தேர்ந்தெடுக்கின்ற பொறுப்பு உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. யார் யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறா இப்படியெல்லாம்? சரி, அதை கூட விடுங்க. அடுத்தது அவர் சொல்றாரு, என்னுடைய முதல் வாக்கு தேசத்தின் பொருட்டு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க வாக்களிக்கணும் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை தேர்தல் ஆணையம் உருவாக்கியிருக்கான். அதாவது தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அட்டானமஸ் பாடி, அப்படிப்பட்ட நிலையில் பணியாற்றுகின்ற ஒரு அமைப்பாக இவர் அதை வச்சிருக்காராம். அதாவது தேர்தல் ஆணையம் இந்த ஸ்லோகனை உருவாக்கியிருக்கு, அதனால நீங்க அதை பின்பற்றுங்க. ஏன்பா பிரதமரோட காலடி கீழே என்ன கிடக்குதுன்னா செருப்பு இல்லை, தேர்தல் ஆணையம் கிடக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது என்னவோ அது தன்னாட்சி பெற்ற அளவில் சுயமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர்கள் இந்த ஸ்லோகனை கொடுத்திருக்கிறார்கள்னு பூ சுத்திக்கிட்டே இருக்கார் காலங்காலமா. அப்புறம் அடுத்தது என்ன சொல்றாரு தெரியுமா அந்த மன் கி பாத்தில்? அதுதான் காமெடி. அதுல, தோழர்களே, சங்கிகளே, ஒரு காலம் இருந்தது என்னன்னா நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே படித்தவர்கள் என்று சொல்ல முடியாது, ஆனால் அவர்களுடைய வாழ்வாதாரமாக வயல் வேலை இருந்தது, ஆடு மாடு மேய்ப்பது, இதெல்லாம் தான் இருந்தது. அப்புறம் தான் கல்விங்கிற ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் கல்வி கற்று வேற வேலைகளுக்கு செல்கின்ற அந்த நிலை வந்தது. ஓகே, இதெல்லாம் வளர்ச்சின்ற பகுதியில் நம்ம கொண்டு வந்து வைக்கிறோம். ஆனால் நம்முடைய ஒன்றிய தலைவர் என்ன சொல்றாரு இந்த மன் கி பாத்தில், அதுவும் இளம் குழந்தைகள், 18 வயசு குழந்தை, உங்க சங்கிகளை நீங்களே மனசாட்சிப்படி சொல்லுங்க, உங்க வீட்டில் உங்க பையனோ பொண்ணோ இனிமே நான் காலேஜ் போய் படிக்க மாட்டேன், எனக்கு ஆடு மாடு வாங்கி கொடுத்துரு, நான் அதை மேய்ச்சிட்டு இருக்கேன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்லை செருப்பு எடுத்து அடிப்பீங்களா?
இல்லை அந்த செருப்பெடுத்து அடிக்கிறதுங்கிறது தவறான வார்த்தை பிரயோகமாக இருந்தால் வேற என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள். சரிப்பா போயிட்டு வா, நான் உனக்கு ஆடு மாடு வாங்கி தரேன், நல்லபடியாக ஆடு மாடு மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்வீங்களா? இல்லை காலேஜ் போய் படித்து ஏதாவது ஒரு வேலையில் சேர்ந்து உருப்படுற வழியை பாரு அப்படின்னு சொல்வீங்களா? எது சொல்வோம்? உண்மையான பெற்றோர்களுக்கு, அக்கறை உள்ள பெற்றோர்களுக்கு நிச்சயமாக குழந்தைகள் படித்து வேலை பார்த்து மேலே வர வேண்டும், வாழ்க்கையில் உயர வேண்டும்ங்கிறதான ஆசையாக இருக்கும். ஆனால் அப்படியான அனுபவம் ஏதும் இல்லாத ஒன்றிய தலைவர் என்ன பதில் சொல்றார் தெரியுமா? படிக்க வராத குழந்தைகளுக்கு நீ ஆடு மேய்க்குத்தான் லாய்க்கு, மாடு மேய்க்குத்தான் லாய்க்கு, எருமை மாடு மேய்க்குத்தான் லாய்க்குன்னு சொன்ன ஆசிரியர்களை கூட சொல்லக்கூடாது அப்படியெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். அப்படியாக காலம் மாறிவிட்டது. ஆனால் நம்முடைய ஒன்றிய தலைவர் என்ன சொல்றாரு? நீங்க ஆடு மாடு மேய்க்க போங்க அப்படின்னு 18 வயது குழந்தைகளுக்கு சொல்றாருப்பா. இது எப்படி நியாயப்படுத்த முடியும்? நீங்க அதை முதல்ல சொல்லுங்க. எப்படி நியாயப்படுத்த முடியும்? ஒரு அரசியல் தலைவர், ஒரு உலகத் தலைவராக தன்னை ஒவ்வொரு நாளும் உறக்க கூறிக்கொண்டே இருப்பவர், இந்தியாவில் இருக்கின்ற எல்லோரும் படித்து வேலைக்கு போக வேண்டாம், ஆடு மாடு மேய்க்க போங்கள் என்று சொல்கிறார் என்றால் இது நியாயமா? இல்ல உலகம் முழுக்க அப்படி விஞ்ஞானத்தில், அறிவியலில், தொழில்நுட்பத்தில் வளர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க அங்கெல்லாம் போகாதீங்க, அந்த ஓட்டத்துக்கெல்லாம் போகாதீங்க, நீங்க இப்படியே இருங்க, நீங்க மண்ணாவே இருங்க, நீங்க ஆடு மாடு மேய்ங்க. அப்பதான் நான் என்னோட மக்கள் விரோத கொள்கையெல்லாம் வச்சு என்னோட நண்பர்களுக்கு எல்லாவற்றையும் செய்துட்டு இருக்க முடியும். உங்களுக்கு அதெல்லாம் புரியவே புரியாது, அந்த நிலையிலேயே நீங்க இருங்கன்னு சொல்றாரு. இது எப்படி நியாயமாக முடியும்? அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடை வளர்ப்பின் வழியே தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்பு நிலை அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். அதான் செல்ஃப் சஸ்டெயின்டா ஆயிட்டாங்களாம். ஆடு மாடு மேய்ச்சே கோடீஸ்வரர்கள் ஆனவர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்றார். அப்புறம் ஏங்க அதானிக்கும் அம்பானிக்கும் அந்த வேலையை அவர் சொல்லித்தரல? இல்ல கோடிகள் சம்பாதிச்சு தற்சார்பு நிலை அடைய முடியும் அதை வச்சுன்னா நீங்க ஏன் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? அவங்களுக்கு ஏன் பல லட்சம் கோடிகள் கடனை கூட தள்ளுபடி பண்றீங்க? அந்த கோடிகளை எல்லாம் இந்த மாதிரி ஆடு மாடு வாங்கி மேய்க்கிறதுக்கு உதவலாம்ல. ஏன் இந்த பதில், இந்த அறிவுரையெல்லாம் 18 வயசு குழந்தைகளுக்கு சொல்றாரு? ஏன்னா அவங்களுக்கு இன்னமும் உலகம் புரிபடவில்லை. குழந்தைகளே, தயவுசெய்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு நீங்க மயங்கிடாதீங்க. மயங்கிட மாட்டீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் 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 நஞ்சம் ஊசலாட்டம் இருந்தால், ஐயோ சரியா இருக்குமோ, பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, அப்ப அவர் சரியா தானே சொல்வார்ன்ற அந்த ஒரு ஊசலாட்டம் இருந்தால் தயவுசெய்து அதுலேருந்து வெளியில வாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த நம்முடைய பிரதமர் இந்த திட்டத்தை சொல்லவில்லை. உங்களுடைய வாழ்க்கையை மண்ணோடு மண்ணாக போவதற்கான வழிமுறையை சொல்கிறார். நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக இருக்கக்கூடாது, தொழில்நுட்ப ஞானத்தோடு இருக்கக்கூடாது. வேலை பார்த்து முதுகெலும்பை நிமிர்த்தி கொண்டு அதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை அச்சமில்லாமல் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்கின்ற நிலை உங்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஒன்றிய தலைவர் இதை சொல்றார். தற்சார்பு நிலை அடைந்திருக்கிறார்கள்னா நீங்க ஏன் அம்பானிக்கும் அதானிக்கும் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆட்டு கிடாய் அல்லது ஆட்டு பண்ணையெல்லாம் வச்சு கொடுக்கலாம்ல, நீங்க மட்டும் ஏன் இருக்கிற எல்லா தொழிலையும் பண்றீங்க?
அடுத்தது அவர் சொல்றாரு, இந்த கால்நடை வளர்ப்பு உரையாடல் எல்லாம் பசுமாடு எருமை மாட்டோடே நின்று போச்சாம். அப்ப எதுக்கு போகணுங்கிறாரு. அடுத்தது அந்த உரையாடல் எக்ஸ்டெண்ட் ஆகணுமா, எதுக்கு? ஆடுகளுக்கும் எக்ஸ்டெண்ட் ஆக வேண்டும் அப்படிங்கிறார். ஆடுகளுக்கும் எக்ஸ்டெண்ட் ஆக வேண்டும், ஆடுகளும் மிக முக்கியமான கால்நடை செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேரை கோட் பண்றாரு. அதுதான் அதுல முக்கியம். ஜெயந்தி மகாபத்ரா, பீரேன் சாஹூ அப்படிங்கிற 2 பேர் பெங்களூர்ல ஹெச்ஆரா இருந்தாங்களாம். அப்புறம் அந்த வேலை பிடிக்கல, அந்த வேலை வேண்டான்னு சொல்லிட்டு 2 பேருமா தம்பதிகள் ஆடு மாடு மேய்க்கலான்ட்டு கிராமத்துல போய் காலா ஹாண்டியன் சாலே பாடா அப்படிங்கிற கிராமத்துல போய் அவங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்களாம். கூடுதலா இன்னொரு திட்டத்தையும் அவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. என்னன்னா, விவசாயிகளுக்கு 24 மாசத்துக்கு 2 ஆடுகள் கொடுக்குறாங்க. அந்த 2 ஆடுகள் என்ன ஆகும், 24 மாசம் 2 வருஷத்துல 9ல இருந்து 10 குட்டி போட்டுருமோ. அந்த 10 குட்டி போட்டா அந்த 10 குட்டியவும் அவங்களுக்கே, அந்த விவசாயிகளுக்கே அவங்க கொடுத்துட்றாங்களாம். அதை வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டி வளர்க்குறத நீங்க பண்ணுங்க அப்படிங்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். ஆடு மாடு, அடுத்தது ஆட்டுக்குட்டி, அதை வாங்கி கொடுக்குறாங்க இவங்க இந்த தம்பதிகள். அதனால அது மாதிரி நீங்களும் ஆடு வளர்த்து 2 வருஷத்துக்கு 2 ஆட்டுக்குட்டி, 2 ஆடு வளர்த்தீங்கன்னா அது இப்போ 2வது வருஷத்துல 10 குட்டி போடும். அதை வச்சு நீங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாரு. ஐயா சாமி, ஒரு கேள்வி இருக்கு நமக்கு கேட்கறதுக்கு. இப்படி கோயில் கோயிலாக போய் சுண்டல் சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை கொடுக்குறீங்க. அப்புறம் பக்கோடா பண்ணி அதை வித்துட்டுருங்க அப்படின்னு ஒரு சுண்டல் அந்த ஒரு திட்டத்தை கொடுக்குறீங்க. அடுத்தது இப்போ புதுசாக ஆடு மாடு வாங்கி வளர்த்துட்டுருங்க, 2 வருஷத்துக்கு 2 ஆடுன்னா அது இப்போ 2வது வருஷத்துல 10 குட்டி போட்டுரும், அதையும் வளர்த்துட்டுருங்க அப்படின்னு ஏய் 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 அப்படின்ற மாதிரி ஒரு துரட்டி கம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டுருங்க, அதுதான் இனிமேல் சிறப்பான வாழ்க்கைன்னு சொல்கிறீங்க. ஒரு தம்பதி, ஜெயந்தி மகாபத்ரா தம்பதி, இப்படி போய் ஆடு மாடுகளோடு தங்களுடைய வாழ்க்கையை தொடர்கிறார்கள்ங்கிறது விதிவிலக்கு ஐயா. எக்ஸெப்ஷன்ஸ் cannot be general ரூல்ஸுங்கிற அந்த சித்தாந்தம் கூட புரியலையா நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு? என்னதான் புரிஞ்சுது அவருக்குன்னு புரியலை நமக்கு. இல்லை, exceptions cannot be general rules. ஏதோ ஒரு விதிவிலக்குகள், ஒரு சிலர் இப்படி தோன்றுவார்கள். அதனால இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் இதைத்தான் பின்பற்றணும். 18 வயசு குழந்தைகளுக்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் அறிவுரை சொல்றாரு. 2 கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னா இதைத்தான் சொன்னார் போல இருக்கு. 2 கோடி ஆடு மாடுகளை வாங்கி கொடுத்துருவேன், அதை கூட இவர் வாங்கி தரதா சொல்லலை, நீங்க வாங்கி வளர்த்துக்கோங்க அப்படிங்கிறார். இதுதான் ஒரு நாட்டை நிர்வகிக்கக்கூடிய, ஒரு நாட்டை தலைமை பண்போடு நடத்தக்கூடிய லட்சணமாங்கிறது பொதுமக்கள் கேட்கின்ற கேள்வி. சரி, இந்த ஆடு மாடு வாங்கி விற்கிற வேலைக்கு பிராமணர்கள் வருவாங்களா? முதல்ல அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவங்க வந்து நல்லா படிக்கணும், அவங்களுக்கு IIT கொடுப்பாரு, அப்புறம் எய்ம்ஸ் கொடுப்பாரு, அவங்களுக்கான கோயில்களையும் கொடுப்பாரு, அவங்களுக்கான தொழிற்சாலைகளை அம்பானி அதானி தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுப்பாரு. அவங்க ஆடு மாடு மேய்க்க வருவாங்களா?
கேட்டு சொல்ல சொல்லுங்க. ஆஹா, அதெல்லாம் தீட்டு, அதெல்லாம் யார் பண்ணுவா, அதெல்லாம் கீழே கீழே இருக்கிறவங்க பண்ணணும், நாங்கெல்லாம் உயர்ந்தவர்கள், கடவுளுக்கு நெருக்கமானவர்கள், கடவுளை விட உயர்ந்தவர்கள்னு சொல்றவங்க தான் அவங்க. எனவே நம்முடைய ஒன்றிய தலைவர் திரும்பவும் நகைச்சுவையாக பேசுவதாக சொல்லிக்கொண்டு இந்த 110வது மன் கி பாத் இறுதி பேச்சில் பல விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஒன்று, அவர் எவ்வளவு பிற்போக்குத்தனமாக சிந்திக்கிறார். 111ங்கிற நண்பர் சுப எண் அப்படிங்கிறாருன்னா அப்போ 1லிருந்து 9 வரைக்கும் கூட 0 எல்லாம் கெட்ட எண்களா? எந்த எண் அதுல தவறான எண்? அப்படி எண்கள் எல்லாம் இருப்பதனால தானே பல்லாயிரம் லட்சம் கோடி கோடிகளை அவருடைய நண்பர்களுக்கு அவரால் கொடுக்க முடிகிறது. எங்க போனாலும் பெரிய நம்பர் சொல்லி சொல்லி நலத்திட்ட உதவிகளை செய்கிறேன்னு சொல்ல முடியுது. அப்படின்னா எல்லா எண்களும் புனிதமானவை தானே. உயிரில் மனுஷங்கள்ல ஏற்றத்தாழ்வு ஜாதி பார்த்தாரு, பிரிவினை பார்த்தாரு. அப்புறம் சிறுபான்மையினர் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், பிராமணர்கள்னு அப்படி பிரிவினை பார்த்தாரு. இப்போ எண்கள்லையும் பிரிவினை பார்க்கக்கூடிய ஒரு பிரதமரை நம்ம பெற்றுக்கோங்கிறது நிஜமாவே வருத்தமா இருக்கு. இந்தியா எந்த நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தால் வேதனையாக இருக்கிறது. முதல் முறையாக ஓட்டளிக்கும் வாக்களிக்கும் இளம் குழந்தைகளே, உங்களுக்கு வணக்கம். தயவு செய்து ஒன்றிய தலைவர் சொல்லுகின்ற இந்த ஆடு மாடு மேய்க்கப்போ, கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு சுண்டல் வாங்கி தின்னு அப்படிங்க, அப்புறம் விஸ்வகர்மா திட்டத்துக்கு வா, உங்க அப்பன் செஞ்ச தொழிலையே நீ செய்யி, கல்லூரிக்கு போகாத, இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை எல்லாம் கேட்கவே கேட்காதீர்கள். நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள், பகுத்தறிவோடு சிந்திப்பவர்கள், எல்லாவற்றையும் விஞ்ஞானபூர்வமாக பார்ப்பவர்கள். நிச்சயமாக இந்த மன் கி பாத் இறுதி உரையில் சொல்லப்பட்டிருக்கின்ற தகவல்களின் தவறுகளை நீங்கள் புரிந்து கொண்டு இந்தியாவை மீட்டெடுப்பது உங்களுடைய கடமை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழப்போகின்ற இந்தியா இவ்வளவு பிற்போக்குத்தனமாக இப்படி ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கின்ற அந்த இந்தியாவாக மட்டுமே இருக்க வேண்டுமா, அல்லது விஞ்ஞானபூர்வமாக வளர்ந்து நிற்கிற இந்தியாவாக இருக்க வேண்டுமா? நண்பர்களுக்காக எல்லா விதமான மக்கள் விரோத செய்கைகளையும் செய்பவர்களாக இவர்கள் இருக்கின்ற நாடாக இருக்க வேண்டுமா, அல்லது பொதுமக்கள் முக்கியம் என்று சொல்லப்படுகின்ற நிலைக்கு இந்தியாவை கொண்டு செல்ல வேண்டுமா? இந்தியாவில் சர்வாதிகாரம் இருக்க வேண்டுமா, ஜனநாயகம் இருக்க வேண்டுமா என்பதையெல்லாம் நீங்கள் தான் முடிவு செய்ய போகிறீர்கள். தயவு செய்து உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம் பக்கோடாவோடும் ஆடு மாடு மேய்ப்பதோடும் ஆடு மாடு பால் வளர்ப்பதோடும் சுண்டலோடும் கழிய வேண்டுமா, அல்லது நாங்கள் இந்த தொழில் செய்கிறோம் என்று தலை நிமிர்ந்து முதுகை நிமிர்த்தி சொல்கின்ற வாழ்க்கை எதிர்காலம் உங்களுக்கு வேண்டுமா என்பதை யோசித்து பார்த்து வாக்களியுங்கள். பிற்போக்குத்தனங்கள் நமக்கு வேண்டாம். தந்தை பெரியார் சொல்லுகின்ற பகுத்தறிவு கொள்கைதான் இந்தியாவை முன்னேற்றும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழக முதல்வர் சொல்கின்றதை போல் பாசிசம் வீழட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும் என்பதை மட்டுமே நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப 18வது வயசு பூர்த்தியாகுது, 18வது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கிறோம், 111வது மன் கி பாத்தில் வந்து சந்திக்கிறேன். லீவு விட்டிருக்கார் நம்முடைய பிரதமர். அந்த லீவு அப்படியே தொடரட்டும். இனிமேல் அவர் மன் கி பாத் என்று சொல்வது தொடர வேண்டாம். மனதின் குரலாக நாம் சொல்லுகின்றோம். பகுத்தறிவும் சிந்தனையும் விஞ்ஞானமும் வளர்ச்சியும் அறிவியலும் மருத்துவமும் மக்களுக்கான நலக்கொள்கைகளும் கொடுக்கின்ற நம்முடைய இந்தியா கூட்டணியைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் வேண்டுகோள். இது உங்களுடைய இந்தியா. பிற்போக்குத்தனமாக பேசுகின்ற ஒன்றிய தலைவரின் குறைகளுக்கு காது கொடுக்காதீங்கள் என்பது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.